அண்ணா நடுவுல நிக்காதீங்கண்ணா.
நான் இங்க கொஞ்சம் பார்த்து போடுவோம்.
அண்ணா இன்னொரு தடவை அண்ணா இன்னொரு தடவை போடுங்கண்ணா.
ஆ ரெடிண்ணா.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா வ.உ.சிதம்பரனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா கப்பலோட்டிய தமிழனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். செக்கிழுத்த செம்மல் எங்கள் ஐயா வ.உ.சிக்கு
Channel five, channel five.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்ப இந்த எஸ்ஐஆரால இப்ப பீகார்ல வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்குல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் முன்ன
கள்ள ஓட்டு போட்டா வாக்கு சதவீதம் அதிக எண்பத்தோரு லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே ஏன்னு சொல்ல முடியுதா? எங்க அதிகரிச்சிருக்கு? இருக்கிற வாக்காளர்ல எட்டு கோடி புள்ளி எட்டு கோடி இருபத்தி ரெண்டாயிரத்துல நீங்க இதுல இதுல எண்பத்தோரு லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே எங்க அதிகரிச்சிருக்கு?
அவர்கள் யாரு ஒரு போராட்டமோ
அவர்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்றாங்க.
எதிர்ப்பு எதிர்ப்பு யாருக்கிட்ட தெரிவிக்கிறது? இந்த ஈனப்பயல்கள்ட்ட என்ன எதிர்ப்பு பேசினாலும் எது பேசினாலும் பயனில்லைன்னு போயிட்டான் மக்கள். நீ தான் போராடுற திறனை ஒழிச்சிட்டு நீ என்ன நேர்மையான கடைசி நேரத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க பறிக்கிற நீ என்ன நேர்மையை பத்தி பேசுற? ஒரு தேர்தலில் இலவசத்தை எதிர்த்து பேசுற. பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா? போட்டியெல்லாம் இல்லையா? பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா? இதை வெற்றி எதுக்கல, இதை காசை கொடுத்து வாயை மூடிட்டா அப்புறம் என்ன எதிர்ப்பேன்? எப்படி எதிர்ப்பேன்? பெரிய ஆட்சி இதுல வேற நேர்மைக்கு கிடைச்சது, எங்க உழைப்புக்கு கிடைச்சது. எப்படியா அப்படியா? இவங்க ஆயிரம் கொடுக்குறாங்க, அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க. அது எப்படி தம்பி? அது ஏன் பத்தாயிரத்தை அந்த கடைசி தேர்தல் நேரத்துல கொடுக்குற?
முன்னமே அறிவிச்சது தானே, அது போட்டிருக்காங்களே.
அறிவிச்ச நேரத்துல கொடுக்க வேண்டியதானே? அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்துல கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்துல அறிவிச்சு கொடுக்குறீங்க தம்பி? அப்பதான் பாசம் வருது இல்லையா? அப்பதான் எங்களுக்கு பசி வறுமையெல்லாம் இருக்குது உங்களுக்கு தெரிய வருது. இப்ப இதையே கேட்போம், இதையே கேட்போம். இந்த போலி வாக்காளர்களை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க.
நேற்று தான் ஒரு நேற்று நேற்று நடந்த தேர்தலில் போலியா போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போற. அப்படியா? அப்படியா? இல்லை இல்லை, நீண்ட காலமா போட்டுக்கிட்டு இருக்கான்ல, அதுல உனக்கு போட்ட ஓட்டுலையும் போலி ஓட்டு இருக்குல்ல, இப்ப ஏன் இதை திருத்தியே தீரணும்ன்ற? ஏன்னா உனக்கு இங்க ஓட்டு இல்லை, அப்ப நீ பீகார் மாதிரி இங்க வருவ. வந்து இந்த திமுக போகும் போகும்போது ஒரு வேளை அந்த வரை இந்த வரவேற்புல என் படம் இருந்ததுன்னு வச்சுக்கிறோங்க, அந்த வீட்டுல ஓட்டு இருக்குமா? இல்ல தம்பி விஜய் படம் இருக்குது, அந்த வீட்டுல அவங்களுக்கு ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? திமுக போகும்போது அம்மா ஜெயலலிதா படம் அல்லது ஐயா எடப்பாடி படம் இருந்தா அங்க இருக்குமா? இல்ல பிஜேபி போகும்போது இஸ்லாமியர் கிறிஸ்தவ வீட்டுல அவனுக்கு ஏதாவது ஓட்டு இருக்குமா? எப்படிப்பட்ட ஜனநாயகம் அது?
சார், முதலமைச்சருடைய முதலமைச்சருடைய சொந்த தொகுதியிலே வந்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்காங்க.
கொடுமை.
ஒரே வீட்டுல வந்து முப்பத்தெட்டு வாக்குகள் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஏன் அவ்வளவு நேர்மையானவர்கள் அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டியது என்ன? என்ன பண்ணீங்க? கோமால படுத்திருந்தீங்களா? அப்படி கொஞ்சம் குழாவும் போது வந்து காசு வெளியிடும் போது கூப்பிட்டு இப்படி கையை பிடிச்சி பேசும்போது வீசும்போதெல்லாம் நீங்க கள்ள ஓட்டு போட்டு நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டை ஜெயிச்சிருக்கீங்க போலி வாக்கல, அதெல்லாம் பேசல தம்பி. முடிஞ்சு போச்சு. இங்க பிப்ரவரி பத்தாம் தேதி தேர்தல் அறிவிக்க போற, ரெண்டு மாசம் இருக்கு. அவர் அஞ்சு வருஷம் இருந்துட்டு அவ்வளவு முதலமைச்சரா. இப்ப வந்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கிறீங்க. கொளத்தூர்ல மட்டும்தான் போலி வாக்காளர் இருக்கான்னா மற்ற தொகுதியெல்லாம் இல்லை. பிஜேபி வென்ற தொகுதியெல்லாம் இல்லையா? சொல்லுங்க. பிஜேபி கோவை தெற்கில் வென்றுச்ச எல்லாமே நேர்மையான வாக்காளர்கள் தானே? பேச வேண்டிய தேவை இருக்கு, பேசுறீங்க. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, கேட்டுட்டு போறோம். வேற என்ன பண்றது? ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லை, எங்களை எங்களை சித்திரவதை செஞ்சு விளையாடுறீங்க, எங்களுக்கு பொழப்ப பார்க்கணும், அதனால நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம போறோம். எப்படி இது எந்த மாதிரி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இது இது சரியா இருக்கும்னு சொல்லுங்க. சரி, திருத்தம் பண்ணணும், அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்ய வேண்டியதானே. நீ நவம்பர் நாலு தொடங்குறீங்க, பிப்ரவரி ஏழுல அறிவிச்சிருவோன்றீங்க, பிப்ரவரி ஏழுல முழு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் பண்ணி அறிவிச்சிருவோன்றீங்க. எவ்வளவு காலம் இருக்கு? சரி, அதுல அறிவிச்சதுல எங்க விட்டுருச்சு எங்க பேரெல்லாம். திருப்பி முறையிட்டு அந்த வாக்கை திருப்பி நான் அந்த உரிமையை பெறுவதற்கு காலம் இருக்கா? ஏன்னா நீ பிப்ரவரியிலே அறிவிச்சிருவா, மார்ச் ஏப்ரல்ல தேர்தல், மேல பதவி ஏற்கணும், அறிவிச்சிருவீங்களா இல்லையா? அப்ப தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு நான் எங்க போய் என் வாக்கு தேடி கண்டுபிடிக்கிறது? அதனாலதான் சொல்றேன், வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம். இப்ப ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க. அந்த முறைதான் இந்த எஸ்ஐஆர். புரியுதா?
இதனாலதான் பிரதமர்
தொண்டர்கள் இளைஞர்களை அரசியல் படுத்துவது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அதை சரியாக செய்கிறார்களா? தொண்டர்களுக்கு அரசியல் புரிதல் வரக்கூடாது என்று இங்க இருக்கக்கூடிய சில கட்சியினுடைய தலைவர்கள் பாதுகாப்பதாக சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவரா, ஒரு ஒருங்கிணைப்பாளரா
அது வந்து எப்படின்னா, தொடக்கத்துல தொடக்கத்துல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை அவங்க வரும்போது காங்கிரஸ் கட்சியெல்லாம் என்னன்னா விடுதலையின் காயம் இருந்தது அந்த தொண்டர்களுக்கு. இப்ப இப்ப நம்ம முன்னோர்களை எடுத்துக்கிறீங்களேன், எல்லாருக்கிட்டையும் எடுத்து எல்லாரையும் பார்த்து, எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரோ, எங்க பாட்டனாரோ, இன்னொரு தாத்தா காமராஜரோ, கக்கனோ, எச் சிவானந்தமோ, சிங்காரவேலரோ, எங்க முன்னவர்கள் எவரை எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது. சிறைப்பட்டிருக்காங்க. ஏன் எங்க ஐயா நல்ல கண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க. அப்ப மீச முடிய ஒவ்வொன்னா பிடுங்கி சுருட்டால சுட்ட போது கூட, நெருப்பால சுட்ட போது கூட விடுதலை போராட்டத்திலிருந்து வெளியேறாத ஈகம் இருக்கு. அவனுக்கு அந்த காயம் இருந்ததுனால ஒழுங்கு இருந்தது. அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது, அது பேரறிஞர் அண்ணா வரும்போது, அவரை சுத்தி இருந்த எல்லாருமே நூற்றுக்கும் மேற்பட்ட பெருங்கல்வியாளர்கள். தெரியும், நெடுஞ்செழியன், அன்பழகன், மதியழகன், உங்களுக்கு தெரியும் பாப்பா. அவங்க கிட்ட ஒரு ஒழுக்கம் இருந்தது. மாலை நேர கல்லூரி போல நடந்தது. அவர் வரும்போதுதான் தமிழனுடைய இலக்கியமும் வரலாறும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருகைக்கு பிறகுதான் தமிழக அரசியல் மேடையில சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க. எங்க மாமா காளிமுத்து போன்றவர்கள், இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகள் உங்களுக்கு தெரியும். அவங்க பேச்சுகளெல்லாம் அவ்வளவு சிறப்பார். பின்னாடி தன்னலம் மேலே ஏறி ஏறி இவங்க வர வர, அது எங்க ஐயா இருக்கார் பாருங்க. எங்க ஐயா சகாய ஐயாவை நான் ஒரு தடவை சந்திக்கும் போது, இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்கிற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மக்களுக்கு கற்பிச்சிடாத, கற்பிச்சிட்டின்னா அவன் நம்மளை கேள்வி கேட்பான், நம்மகிட்ட பதில் இருக்காது. அப்போ உனக்கு மக்களுக்கு இடையில ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களா. அதை எனக்கிட்ட சொன்னார், இப்படிதான் கற்பிக்கிறான் அப்படின்னு. அதையும் மீறி கற்பிச்சவர்கள் தான் ஐயா இறையன்பும் ஐயா சகாயம் போன்றவர்கள். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் லஞ்சல ஊறி திளைத்து எந்த கனவுல பேரறிஞர் அண்ணா தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது, கற்பிப்பது, இந்த அறிவியல் சார்ந்து. இப்ப நீங்க சொல்ற ஒருத்தன் கேட்கிறான், தற்குறி கூட்டம்னு சொல்றீங்களே, எங்களை தற்குறியா வளர்த்தது யாருன்னு கேட்கிறான். இறை வழிபாட்டை விமர்சித்த அந்த இயக்கங்கள் திரை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு. கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு. அது இப்ப அனுபவிக்குது. உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப அதுல போய் தவறு நான் ஏற்கணும், நீங்க ஏற்கணும், எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும், என் பெற்றோர்கள் ஏற்கணும், உடன் பிறந்தார்கள். ஏன்னா சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல். சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல். சிந்தனை தான் செயல்வாக்கம் பெறுது. செயல்தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது, ஒழுக்கம்தான் வாழ்க்கை தீர்மானிக்குது. இப்ப சிந்தனை யார் தீர்மானிச்சா? சமூகம். சமூகம் யாரு? நானு, நீங்களும், ஆட்சியாளன்னு எல்லாரும். இந்த தவறுக்கு யார் பொறுப்பா இருக்கணும்? எல்லாரும். சாராயம் குடிச்சு செத்ததை போய் சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா?
ஆனா அப்படி நாட்டு எல்லையில செத்து வந்த ஒரு ராணுவ வீரனை கூட இந்த நாட்டில் எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் ஒருத்தன் கூட சொல்லலையே. எப்படி அப்படின்னா எது போற்றத்தக்கதோ அது தூற்றப்படுது, எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது. அது காரணம் இந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள், அதன் ஆட்சி முறை, அதை நீங்க எவரும் மறுக்க முடியாது. எல்லாம் இருக்கு, இந்த எஸ்ஐஆர் இருக்கு, எஃப்ஐஆர் என்னத்தையோ போடு, ஓட்டு காசு கொடுப்பியா இல்லையா? இருப்பியா இல்லையா? இப்ப மோடி செஞ்சார்ல பத்தாயிரம் போட்டார்ல பீகார்ல, நம்மால் பதினஞ்சாயிரம் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கு. அதனால நம்ம அம்மாட்டெல்லாம் சொன்ன வங்கியில கணக்கு ஆரம்பிச்சு வச்சுக்கணும். என்ன என்ன சரி நடக்கும்பா.
ஏற்கனவே ஆயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஆயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
ஆயிரம் ரூபாய் எங்க ஐயா வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன் இருக்காப்ல. இப்ப பீகார் வென்றிருக்கு பத்தியில அந்த ஃபார்முலாவையும் அவனே சொல்றான், பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கன்ட்டு ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு இது கொடுக்க வேண்டியதானே. ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன், இன்னும் ரெண்டு லட்சம் கோடியை கடன் ஆக்கிட்டு போக வேண்டியதானே.
திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி பீகார் ஃபார்முலா ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு இருக்காங்க.
திருட்டு மங்கலம் ஃபார்முலான்னு அதுக்கு ஏன் அந்த ஊர் பேரை கெடுக்கிற? திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லாத, அது ஒரு ஏதோ ஒரு கோஷ்டியில் ஆயிடுச்சு.